வணக்கம் உறவுகளே. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க ஆர்ச்சு தான் வந்து ஸ்ரீ பிரளய விநாயகர் பிரத்யங்கிர தேவி கோவிலுக்கு போகிற ஆர்ச்சு. போய்கிட்டு இருக்கும் வழியில் வந்து அங்காள பரமேஸ்வரி கோவில் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படியே நம்ம ஆலயத்திற்கு செல்லும் பாதை தான் இது. அதாவது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்னும் ஒரு 200 மீட்டரில் வந்து அம்மன் கோவில் வந்துவிடும். அதாவது ஸ்ரீ பிரத்யங்கிர தேவி, அதாவது பாதாள காளி அம்மன். இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் வானூர் தாலுக்கா மொரட்டாண்டி என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. 72 அடி உயர பிரத்யங்கிர தேவி சிலை இங்கே தான் அமைந்துள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயம். இந்த ஆலயத்தில் நம் மனக்குறைகளை மனதார வேண்டினால் கண்டிப்பாக அனைத்தும் நிறைவேறும். பாருங்கள், ஸ்வஸ்திகா நாச்சியார் வந்து ஓடுறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பக்கமும் வந்து விளையாட்டு பொம்மைகள் இருக்கிறத பார்த்துட்டு விளையாட்டு பொம்மையவே வாங்கணுன்ட்டு வேகமாக போய்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பக்கமும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த அர்ச்சனை கடை, தேநீர் கடை, பூக்கடை, அடுத்து வந்து கோவிலுடைய புகைப்படம். இங்கே பாருங்கள், அந்த கூல் ட்ரிங்க்ஸு, அதே போல் வந்து குழந்தைகள் விளையாடக்கூடிய அந்த டாய்ஸு, விளையாட்டு பொம்மைகள், வளையல், பாசி இதெல்லாம் இருக்கும். ரெண்டு சைடுமே இருக்கும். கொஞ்சம் இன்றைக்கி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா விசேஷ காலங்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. விசேஷ நாட்கள்லலாம் ரொம்ப அதிக கடைகளாக இருக்கும். இந்த பாருங்கள், அந்த ஆரம்பிச்சிருச்சு அந்த டாய்ஸு, பொம்மை கடை, வளையல் கடை, இந்த தேநீர் கடை. அங்கே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா காளியம்மனுடைய பிரத்யங்கிர தேவியுடைய புகைப்படத்தெல்லாம் வச்சுருப்பாங்க. ஏன்னா நம்ம கோயிலுக்கு போனால் வீட்டுக்கு வாங்கிட்டு போவோம்ல சாமி கும்பிட, அதுக்காக. அடுத்து இந்த டாய்ஸ், விளையாட்டு பொம்மை. இந்த பக்கத்து பார்த்தீங்கன்னா இந்த பச்சி கடை எல்லாமே இருக்குது. இங்கே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பக்கத்தில் ரூம் இருக்குது. அதே போல் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஆண்கள் பெண்களுக்கான வந்து ரெஸ்ட் ரூம் எல்லாமே இங்கே இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு ஆசிரமம் ட்ரஸ்ட், அவங்க தான் இந்த கோவிலை வந்து நடத்துகிறாங்க. ரொம்ப பிரசித்தி பெற்ற ஆலயம். கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 9 ஆண்டுகளாக வந்து போய்கிட்டு இருக்கோம். நிறையா வேண்டுதல்கள் வச்சுருக்கோம், நிறைவேறி இருக்குது கண்டிப்பாக. இந்த எலுமிச்சம்பழம் மாலையெல்லாம், இந்த மஞ்சள் மாலையெல்லாம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இது சாமிக்கு படைக்கும். மஞ்சள் மாலை வந்து திருமணம் ஆகாமல் இருக்கவங்க இதை சாமிக்கு வச்சு படைச்சா கண்டிப்பாக வந்து திருமணம் நடக்கணும். இதுதான் கோவில் அந்த நம்ம வரிசையில் போகிறதுக்கான கியூ கேட்டு. இன்றைக்கெல்லாம் கொஞ்சம் ஆட்கள் எல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. இந்த பாருங்கள், சிரேஸ்தா நாச்சியார், அடுத்த துணைவியாரும் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க சாமி கும்பிட்றதுக்கு. அதுக்கு முன்னாடி சுவிட்சு அங்கே போயிட்டாங்க. இதுதான் வந்து சாமி உள்ளே இருக்க இப்படி தான் இருக்கும். சாமியை வந்து வீடியோ எடுக்கக்கூடாது, அது தவறு. இருந்தாலும் இன்னொரு நாள் வந்து கண்டிப்பாக ஆலய உரிமை நிர்வாகத்திடம் அனுமதியை பெற்று கண்டிப்பாக விசேஷ நாட்களில் அதை பதிவிடுவோம். அப்படியே வெளியில் வந்துட்டோம். வந்ததுக்கு பிறகு இந்த பாருங்கள் கோபுரம், 72 அடி உயரமுள்ள பிரத்யங்கிர தேவி அம்மனை பாருங்கள். அதே போல் இது வெளியில் வந்து இந்த சிறு சிறு கோயில்களாக இருக்குது. அதை பற்றின இது வீடியோவையும் வெளியே விரைவில் வந்து பதிவிடுவோம்.
ஏன்னா இன்றைக்கி நம்ம போனது வந்து 2-3 வேளையாக உறவுகளை சந்திக்க போனோம். அந்த வழியில் வந்து அம்மனை கண்டிப்பாக வணங்கணுமேன்ட்டு அப்படியே அதையும் வந்து தாயை போய் வணங்கிட்டு வருவோன்ட்டு போனது. இங்கே இருங்க ஸ்வஸ்திகா நாச்சியார் சாமியெல்லாம் பார்த்து தூர குட்டீஸ் தானே எல்லாம் ஓடி ஆடி விளையாண்டு இப்படியே நாங்கள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டு வெளியில் வந்து அப்படியே சாமியை சுற்றி வரணும்ல வெளி பிராகாரத்தை, அதை அப்படியே சுற்றி வருவோன்ட்டு வந்தோம். இதை தான் வந்து அந்த 72 அடி உயரத்தில் போய் அந்த சாமிக்கு மாலை போடுறதுக்காக அந்த மாடிப்படிகள் எல்லாம் பின்னாடி வந்தோன்னா அக்னி கதகம் அவர் வந்து அங்கே இருப்பார். அதே போல் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அவர்கிட்ட வந்து நம்ம வேண்டி இது மாதிரி நம்ம வெளிநாடு போகணும், அடுத்து இது மாதிரி நிறையா வேலைகள் கிடைக்கணும், வீடு கட்டணும் எல்லாம்னா இங்கே அது மாதிரி அந்த கற்கள் எல்லாம் பொறுக்கி வச்சுட்டு வரணும். பாருங்கள் எப்படி வந்து இருக்குன்னு. ஏன்னா வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் வந்து உறவுகள் அனைவரும் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. என்ன முறையிட்டாலும் தாய் நிறைவேற்றி தருவாள் கண்டிப்பாக. மனம் உருகி வேண்டினால் நமக்கான மனக்குறைகள் அனைத்தையும் தீர்த்து வைப்பாள். அப்படிப்பட்ட ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம். அதாவது பாண்டிச்சேரியிலேருந்து கரெக்டாக ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது தான் இந்த ஆலயம். இந்த கோழியெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா நேர்த்திக்கடனாக. அதே போல் வந்து இங்கே இருங்க சாமிக்கு முன்னாடி ஸ்வஸ்திகா ஏதோ சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே போல் இந்த கேட்டில் வந்து நம்ம என்ன வேண்டுதலை வேண்டி நினச்சி அதை கட்டுறோமோ அது கண்டிப்பாக நிறைவேறுங்கிறது ஒரு ஐதீகம். இது வந்து லட்சுமி நரசிம்மர் ஆலயம். தனித்தனியாக ஆலயங்கள் இருக்கிறது. பாருங்கள், ஸ்வஸ்திகா வந்து அவங்க அம்மாவுக்கும் தங்கச்சிக்காகவும் வெயிட்டிங்கில் இருக்காங்க. பாருங்கள், எல்லாமே வந்து அதாவது பயபக்தியோடு நம்ம மனம் உருகி நம்முடைய குறைகளை அங்கே வைத்து விட்டு வந்தால் கண்டிப்பாக நிறைவேறும். இதான் வந்து கோவிலுடைய முன் வாசல். இந்த வழியாக தான் நம்ம வந்து உள்ளரிக்க போகணும். விரைவில் இதனுடைய முழு வீடியோ தொகுப்பும் வெளியிடும்.